திமுகவிலிருந்து MGR ஐ நீக்குவதற்கு காரணம் திமுக தலைவராக இருந்த கருணாநிதியிடம் கட்சி கணக்குகளை MGR கேட்டதுதான் என்று சொல்லுவார்கள். அது உண்மைதான். ஆனாலும் அது மட்டுமே உண்மை அல்ல. திமுகவின் பொருளாளராக இருந்த MGR கணக்கு வழக்குகளை கட்சியின் பொதுக்குழு செயற்குழுவில் வைத்து கேட்கவில்லை, பொதுவெளியில் வைத்து கேட்டார். அப்போது MGR பயன்படுத்திய வார்த்தைகள் திமுகவின் உள்ளும் புறமும் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தின. MGR கணக்கு கேட்டதற்காக மட்டுமே கட்சியிலிருந்து நீக்கப்படவில்லை. அந்த மேடையில் MGR பேசிய பேச்சும் அதற்கு அவர் பயன்படுத்திய வார்த்தைகளும் தான் MGR ஐ கட்சியிலிருந்து நீக்குவதற்கு காரணம். அப்படி அந்த மேடையில் என்ன பேசினார் MGR? அந்த மேடையில் என்ன மாதிரியான காட்டமான வார்த்தைகளை பயன்படுத்தினார் MGR? இந்த அரசியல் களத்தில் அதிர்வுகளை கிளப்பும்படியாக அந்த பேச்சின் சாராம்சம்தான் என்ன? சர்ச்சைக்குரிய அந்த பேச்சின் மையக்கருத்து தான் என்ன? இந்த விஷயங்களை அவர் பேசிய அந்த மேடை பேச்சை அப்படியே உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் எட்டாம் தேதி அண்ணா பிறந்தநாள் விழாவும் பாரத் பட்டம் பெற்றதற்காக பாராட்டு விழாவும் MGR உக்கு சென்னையில் ஏற்பாடாகியது. அன்றைய தினம் சென்னை அருகே திருக்கழுக்குன்றத்தில் அமைக்கப்பட்ட அண்ணா சிலையை திறந்து வைத்துவிட்டு MGR சென்னை வந்து விழா பொது மேடையில் ஏறி மைக்கை பிடித்தார்.
அன்பு உடன்பிறப்புகளான கலைஞர் பெருமக்களே, என் முன்னாலே வீற்றிருக்கின்ற பெரியோர்களே, என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான தாய்மார்களே, உள்ளேயும் இந்த திடலுக்குள்ளேயும் வெளியேயும் லட்சோப லட்சம் மக்களான என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணாவின் உருவ சிலையை திறந்துவிட்டு வந்திருக்கிறேன். ஆகவே அண்ணாவை சந்தித்துவிட்டு வந்திருக்கிறேன். அண்ணாவின் அனுமதியோடு பேசுகிறேன். MGR என்றால் திமுக, திமுக என்றால் MGR என்று சொன்னேன். உடனே ஒருவர், நாங்களெல்லாம் திமுக இல்லையா என்று கேட்டார். நான் சொல்கிறேன், நீயும் சொல்லேன். இதை சொல்வதற்கு எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது, எனக்கும் உரிமை இருக்கிறது. உனக்கு துணிவு இல்லாததால் என்னை கோழையாக்காதே. உனக்கு துணிவு இருந்தால் நான் தான் திமுக என்று சொல், நான் மறுக்கவில்லை. நான் மட்டும்தான் திமுக என்றால்தான் கேள்வி. இது கூட புரிந்து கொள்ளாத தமிழர்கள் இந்த கட்சியில் வந்து மாட்டிக்கொண்டார்களே என்பதை நினைத்து அனுதாபம் கொள்கிறேன். இந்த பிரச்சனைகள் எல்லாம் தேவையற்ற பிரச்சனைகள். மதியழகன் பேசுகையில், நான் கலைத்துறையில் பணியாற்றுவதோடு இன்னும் கொஞ்சம் அதிகமாக அரசியலில் பங்கு கொள்ள வேண்டும் என்று கூறினார். இவ்வளவு கொஞ்சமாக அரசியலில் நான் பங்கு கொள்வதே சிலரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இன்னும் அதிகமாக ஈடுபட்டால் எல்லோருக்கும் என்ன ஆகுமோ? பரிதாபத்திற்கு உரியவர்கள். முன்பொரு முறை சொன்னேன், காமராஜர் அவர்களை தலைவன் என்று, அண்ணாவை வழிகாட்டி என்று.
இதே மதுரை முத்து தூக்கி எறிவோம் என்று சொன்னார். ஆனால் அது யாரை சொன்னார் என்று தெரியவில்லை. ஆகவே நண்பர்களுக்கு சொல்லுகிறேன், நான் மக்களை சந்திக்கிறவன் தவிர தலைவர்களை தேடிப்போய் என் வாழ்க்கையை உயர்த்தி கொள்ளும் நிலையில் என் தாயும் தமிழகமும் என் அண்ணாவும் என்னை வைக்கவில்லை. தேர்தல் நேரத்தில் திமுகவுக்கு வாக்கு தாருங்கள், இன்னின்ன கொள்கையை நிறைவேற்றுவோம் என்று சொன்னவன் நான். அப்படி சொன்ன வாக்குறுதிகளை இப்போது நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்ல உரிமை இல்லையா? திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து MGR போய்விடுவார் என்று சொல்ல அவர்களுக்கு அச்சம். யாருக்கோ என்னுடைய கேள்வி உறுத்துகிறது, யாருக்கோ என்னுடைய கேள்வி குழப்பத்தை உண்டாக்குகிறது. மந்திரிகள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கணக்கு காட்ட வேண்டும் என்று சொல்கிறோம். கணக்கு அங்கே காட்டி கொண்டிருக்கிறோம். ஆனால் இவர்களின் சொந்தக்காரர்களுக்கு எவ்வளவு சொத்து இருக்கிறது என்று திமுக பொதுக்குழு ஏன் கேட்கக்கூடாது? ராமச்சந்திரனுக்கு ஒரு பங்களா இருந்தால் ஆட்சிக்கு வந்த பிறகு வந்ததா, அதற்கு முன்னால் வந்ததா, இதை கேட்கக்கூடாதா? என் மனைவி மீது, உறவினர்கள் மீது ஏகப்பட்ட சொத்துக்கள் வந்திருக்குமானால் அது எப்படி வந்தது? மாவட்ட கிளை கழக செயலாளர் சொத்துக்கள் எப்படி வந்தது? ராமச்சந்திரன் சினிமாவில் நடிக்கிறான், சம்பாதிக்கிறான். நீயும் சம்பாதித்தால் கணக்கு காட்டு. இதை எதிர்க்கட்சிகள் கேட்கவில்லை, நாமே கேட்டுக்கொள்வோம். இந்த தீர்மானங்களை பொதுக்குழுவில் கொண்டு வர இருக்கிறேன். மக்கள் என் பக்கம் இருக்கிறார்கள். பொதுக்குழுவில் இந்த தீர்மானத்திற்கு ஆதரவு கிடைக்கவில்லை என்றால் தமிழகம் முழுவதும் இந்த கேள்வியை தீர்மானமாக உருவாக்குவேன். மக்களை சந்திப்பேன். மாவட்ட செயலாளர்கள், கிளை கழக செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள், பதவிகளில் இருப்பவர்கள் குடும்பத்திற்கு வாங்கியிருக்கும் சொத்துக்கள் இருந்தால் கணக்கு காட்ட வேண்டும். அவை எப்படி வந்தன என்று விளக்கம் சொல்ல வேண்டும். பொதுக்குழுவில் நிறைவேற்றி அதற்காக குழு அமைத்து ஒவ்வொருவரும் தங்கள் கை சுத்தமானது என்பதை மக்களிடம் நிரூபிக்கலாம். அப்படி நிரூபிக்க முடியாதவர்களை மக்கள் முன்னால் நிறுத்தி தவறு செய்திருந்தால் அவர்களை தூக்கி எறிவோம். அண்ணாவின் கொள்கைகளுக்கு ஊறு விளைவித்தவர்களை எல்லாம் மக்கள் முன்னால் நிறுத்தி தூக்கி எறிவோம். இப்படி MGR பேசிய இந்த சர்ச்சைக்குரிய பேச்சின் நீட்சிதான் திமுகவிற்குள் கலகம் விளைவித்தது. MGR நீக்கப்பட்டார். அதன் பிறகு நடந்ததெல்லாம் வரலாறு. அந்த நாளுக்கு பின்னால் இந்த தமிழக அரசியலில் ஒரு மாபெரும் தலைவன் உருவாக்கப்பட்டார். நண்பர்களே வணக்கம், நான் ஆர் எஸ் ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் இதை போன்ற நிறைய திரைக்கலைஞர்களுடைய வரலாறு நான் அதில் பதிவு பண்ணியிருக்கேன். சினிமா மட்டுமே இல்லாமல் இந்த சமூகத்திற்காக உழைத்த மாபெரும் தலைவருடைய வரலாறும், எந்த மாதிரியான மனிதர்களை இந்த சமூகத்திற்கு நம்ம காட்டணும், யாரை ரோல் மாடலாக நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப பெரிய அளவில் பிரபலமாகாத நல்ல மனிதர்களை பற்றியான அவங்க வாழ்க்கை வரலாறுகளையும் இதில் நிறைய பதிவு பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நல்ல கதைகளை உங்களுக்காக நான் சொல்லியிருக்கிறேன். இது எல்லாமே இந்த R S Raja Talkies YouTube சேனலோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது. இவை எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ரசனைக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை இந்த பிளேலிஸ்ட்லேருந்து நீங்கள் செலக்ட் செய்து பார்த்து கொள்ளலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடித்திருக்குமானால் இதை கண்டிப்பாக இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எந்த நிறை குறை இருந்தாலும் வேறு ஏதாவது பற்றி நான் வீடியோ போடணும் அப்படின்னாலும் அது சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம்.